ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு நாளைக்கு தான் கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதான் ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் இந்த இயருக்கு. பொதுவாகவே ஃபஸ்ட் டே அப்படிங்கும்போது எல்லாருக்குமே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம காலேஜ் ஃபஸ்ட் டே ஆகட்டும், இல்லை ஸ்கூல் ஃபஸ்ட் டே அந்த மாதிரி இருக்கும்போது ஃபஸ்ட் டே அப்படின்றது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி நமக்கு கவுன்சிலிங் நாளைக்கு ஃபஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே ஆல் the best friends. எல்லாருக்குமே யார் கவுன்சிலிங் போகிறீங்களோ எல்லாருக்குமே ஆல் the best. எல்லாருக்குமே அவங்க டிபார்ட்மெண்ட்டே அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விஷ் பண்ணுறேன். ஸோ வந்து நீங்கள் பேசிக் நீட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். அது மாதிரி ரொம்ப பேனிக்கும் ஆகிக்காதீங்க. ஜஸ்ட் பேசிக்காக தெரி சில டிஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் தெரிஞ்சுட்டு போய் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க எப்படி டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணணும், ஸ்டேட்டா டிஸ்ட்ரிக்டா ஜோனலான்னு சொல்லிட்டு என்ன மாதிரி நம்ம நேச்சர் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இதில் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் இருந்தாலும் நான் வந்து அகைன் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து சிவியில் கொடுத்த எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும்ப்பா. கண்டிப்பாக ஒரிஜினல். அது ஃபஸ்ட்டு வந்து என்ன ஒரிஜினல் அப்படின்னா வந்து நீங்கள் சிவியில் கொடுத்துருப்பீங்க. ஸோ வந்து tenth, twelfth mark sheet, U G, P G இருந்தால் பிஜி கொடுத்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அப்படின்னு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஜேஏக்கு தான் போகிறேன், டைப்பிஸ்ட் ஸ்டெனோலாம் வந்து நீங்கள் வந்து நான் கொண்டு போக வேண்டாமா அப்படின்னா நீங்கள் கொண்டு போங்கப்பா. எதுக்கும் ஏன் அப்படின்னா நீங்கள் சிவியில் அப்லோட் பண்ண எல்லாமே நீங்கள் வந்து இது பண்ணணும். ஜேஏக்கு வந்து நான் ஜேஏக்கு தான் இது பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு டைப்பிஸ்ட் ஸ்டெனோலாம் வேண்டாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் சிவியில் என்னென்ன கொடுத்துருக்கீங்களோ டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஜி, யூஜியில் ப்ரொவிஷனல் கொடுத்துருப்பீங்க. ஸோ ப்ரொவிஷனல் மட்டும் போதும் அப்படின்னா போதும் தான். பட் இருந்தாலும் இன்கேஸ் நீங்கள் டிகிரி எழுத எடுத்துகிட்டு போகலாம் எடுத்துகிட்டு போகலாம். அந்த நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகிறதுனால கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக ஒரிஜினல்ஸ்லாம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ நம்ம tenth, twelfth, U G, P G, P S T M, typist, steno. டைப்பிஸ்ட்டில் நீங்கள் போத் ஹையர் இருக்கலாம், லோயர் ஹையர் அந்த மாதிரி எது இருக்கலாம். ஸோ எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் சிஓஇ சர்டிஃபிகேட் இருக்கா இருந்தால் அதுவும் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் வந்து ஒன் டு ஃபிஃப்த் இருக்கலாம், சிக்ஸ்த்து டு எயித்து, அது இல்லாட்டி sixth to tenth, eleventh, twelfth, இந்த மாதிரி நீங்கள் பிஎஸ்டிஎம் எப்படி நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபார்மேட்டில் பிஎஸ்டிஎம் இருக்கா நல்லா பாருங்கள். ஏன் அப்படின்னா பிஎஸ்டிஎம் வந்து ரொம்ப சர்டிஃபிகேட் வந்து முக்கியம். ஏன்னா பிஎஸ்டிஎம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் எந்த கரெக்ஷன்ஸும் இல்லாமல் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அது ப்ராப்பராக இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, நம்ம எது சொல்லணும்னா கீழே சொல்ல மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஈவன் நீங்கள் பிஎஸ்டிஎம் வந்து காலேஜுக்கு சில பேர் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸுமே உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எப்படி அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க ஹால் டிக்கெட் கண்டிப்பாக கொண்டு போகணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஹால் டிக்கெட் வந்து கம்பல்சரி கிடையாது. பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட ஹால் டிக்கெட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்ப்பா. இல்லை அப்படின்னா உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் நீங்கள் கொஷின் பேப்பரில் எழுதி வச்சிருப்பீங்க. ஜஸ்ட் அந்த நம்பர் மட்டும் தெரிஞ்சுட்டு போங்க. ஏன்னா ஹால் டிக்கெட் மேக்ஸிமம் கேட்பாங்க அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா மெமோ வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ மெமோ தான் நமக்கு அங்கே பேசும். ஸோ அது மாதிரி முக்கியமாக மெமோ வந்து நீங்கள் எந்த டேமேஜும் இல்லாமல் பார்த்துக்கோங்கப்பா. நம்ம மெமோவை ஸ்கேன் பண்ணி தான் நம்ம உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு மெமோவில் வந்து எந்த டேமேஜும் இல்லாம, ஏன்னா ஸ்கேன் பண்ணும்போது கரெக்ட்டா ஸ்கேன் ஆகுற மாரி மெமோ பார்த்துக்கோங்க. ஸோ வந்து நீங்க பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி காலேஜ் இருந்தாலும் காலேஜ் எடுத்துட்டு போங்கப்பா. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு போங்க. இது இல்லாம. ஃபோட்டோஸ் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோட்டோஸாவது எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரிஜினல் என்னென்ன எடுத்துட்டு போயிருக்கீங்களோ அதுக்கு எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துட்டு போங்கப்பா. ஜெராக்ஸ் வந்து ஒரு ஒன் ஆர் டூ செட்ஸ் கூட எடுத்துட்டு போங்க. அந்த ப்ரூஃப் வந்து ஏதாவது ப்ரூஃப் எடுத்துட்டு போங்க. ஆதார், இல்லை டிரைவிங் லைசன்ஸு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரூஃப் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறம் டிசி வந்து எடுத்துட்டு போங்கப்பா. ஸோ கரெக்டாக நம்ம கடைசியில் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, காலேஜ் முடிச்சதுக்காக தான் நம்ம டிசி வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி அந்த டிசி வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் பட் இருந்தாலும் நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இன்கேஸ் அவங்க ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா நம்மள்ட்ட இல்லாமல் இருக்காது. ஏன்னா சில பேருக்கு வந்து இல்லை அப்படின்னா உடனே பேனிக் ஆயிடுவாங்க. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதெல்லாம் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே பேசிக்காக வந்து கம்பல்சரின்னு பார்த்தீங்க அப்படின்னா community, tenth, twelfth, U G, P G வச்சிருந்தா பிஜி, பிஎஸ்டிஎம் வந்து நீங்கள் ஸ்கூல்ஸ் மட்டும் வச்சிருந்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜ் வச்சிருந்தா காலேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் டைப்பிஸ்டா, ஸ்டெனோவா, சிஏஓ, ஸோ அதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து கம்பல்சரி. இது இல்லாமல் நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஒரிஜினல்ஸ் கொடுத்துருக்கு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. அண்ட் then அந்த ஜெராக்ஸ் வந்து ஒரு டூ செட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரூஃப், ஆதாரா இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், ஓட்டர் ஐடி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ரூஃப்ஸ் இருக்கலாம். சில பேர் வந்து அதுவும் என்கிட்ட வந்து நான் இந்த வீடியோ போடும்போது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ஆதார்லையும் ஓட்டர் ஐடிலையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அப்போ எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்க. அந்த மாதிரி கிடையாது. ஜஸ்ட் ஒரு ப்ரூஃப்காக தான். நீங்கள் வந்து ப்ரூஃபில் வந்து அதுக்காக அந்த ப்ரூஃப் நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. அண்ட் then ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சின்ன மிஸ்டேக்ஸாக இருந்தால் அப்படின்னா அவங்க வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மேபி அப்பாலஜி லெட்டர் மாதிரி வந்து எழுதுகிற மாதிரி தான் இருக்குமே தவிர அவங்க வந்து இல்லை நாங்கள் இதை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து ப்ராப்பராக வச்சுக்கோங்க. எப்படி கொடுத்தீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சில பேருக்கு பிஎஸ்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அகைன் வாங்க முடியுமா என்னன்னு பாருங்க. இல்லை அப்படின்னா அதே முடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் ஆல்ரெடி அகைன் சொன்னதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ராவல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு நைட்டு போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்கப்பா. இன்னைக்கு நைட்டே இருக்கிற மாதிரி. ஏன்னா சில பேர் டென் ஓ கிளாக் தானே மார்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அது வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். பட் இருந்தாலும் அவங்களோட டிரான்ஸ்போர்ட் நீங்கள் எப்படி கரெக்டாக இருக்கும் டைமிங் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து ரொம்ப கூலாக பா கூலாக கூலாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேனிக் ஆகாதீங்க. வந்து ஜஸ்ட் வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. என்ன விஷயங்கள் வந்து இது பண்ணணும். அப்புறம் முக்கியம் வந்து போஸ்ட் கோடு தெரிஞ்சுக்கோங்க friends, department code. So basic details வந்து நான் கீழே வந்து பின் பண்ண கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ வேணா நீங்கள் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ரொம்ப வந்து ஆன்லைனில் இருக்காதீங்க. ஆன்லைனில் இருக்காதீங்கன்னா அகைன் அகைன் இந்த மாதிரி ஏதாவது பார்க்காதீங்க. மேக்ஸிமம் வந்து என்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும் பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு போங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு செவன் டு எயிட்டுக்குள்ளே நீங்கள் இதனால் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நீங்கள் ரொம்ப பார்க்க வேணாம். ஏன்னா நிறைய பேர் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. சப்போஸ் இன்கேஸ் எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா மட்டும் ரெஃபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிபார்ட்மெண்ட் கோடு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிபார்ட்மெண்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட்னா டிஸ்ட்ரிக் வைஸ் பாருங்கள், ஸ்டேட்னா ஸ்டேட்லேயே பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேட்ச் போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தா கூட போதும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட் ப்ரிஃபரன்ஸ் போட்டு டிபார்ட்மெண்ட் அதோட கோடு, ஏன்னா உள்ளே வந்து நமக்கு பேப்பர் அதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பேப்பரில் கூட நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோடு வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ விஏஓ அப்படின்னா விஏஓக்கு இந்த கோடு தான் அப்படின்ற மாதிரி. இல்லை நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் ஒரு மூணு டிஸ்ட்ரிக் பார்த்து வச்சுருக்கீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஹெல்த் வைஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏன்னா ட்ராவல் போகிறீங்க, நைட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக வந்து ட்ராவலிங் டைம் பார்த்துக்கோங்க. அண்ட் then ஹெல்த்தும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் சேஃபாக போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. ஏன்னா நீங்கள் ஒரிஜினல்ஸ் வச்சுருக்கீங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே நம்ம ப பத்திரமா பார்த்துக்கோம். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஒரிஜினல்ஸ்லாம் கொண்டு போகிறனால சேஃபாக போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் the best எல்லாருக்குமே ஒன்ஸ் அகேன். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போகிற யாராவது ஒருத்தர் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது அப்படி ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் இன் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து யாராவது ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிச்சோம் அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அதை லைவாக ஒருத்தவங்க சொல்லும் போது, அதாவது அவங்க போயிட்டு வந்தவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களோட வாய்ஸ் மெசேஜ் கொடுங்கப்பா. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் வீடியோஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா அதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.